கேரட் இறால் முட்டை பொடி மாஸ் செய்யலாம் வாங்க. நான் அரிஞ்சு வச்ச வெங்காயம் 3 சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க, கட்ட கட்டமாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3. ஒரு வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, பெருஞ்சீரகம், ஜீரகம். பெருஞ்சீரகம் வந்து 1/4 ஸ்பூனு, ஜீரகமும் 1/4 ஸ்பூன். அது ரெண்டுத்தையுமே போட்டு மூணுத்தையுமே போட்டு நம்ம தாளிச்சிக்க வேண்டியதுதான். தாளிச்சிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை போட்டுட்டு வதக்க வேண்டியதான். வெங்காயம், பச்சை மிளகா இது ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். இது வந்து டக்குன்னு முடிச்சிடலாம். டப்பு டிப்புன்னு லஞ்ச் பேக் பண்ணணுன்னா நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து கேரட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கேரட்டில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து பிடிக்காது கேரட்டு. நீங்கள் இதேமாரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. கேரட்டில் விட்டமின் ஏ இருக்குது. உங்களுக்கு இறால பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நம்ம காலையில் நம்ம ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு ஒரு மன திருப்தியாகவும் இருக்கும். டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். இதில் ரைஸ் அப்படியே கலந்து கூட நீங்கள் கொடுக்கலாம், சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஃப்ரைட் ரைஸ் எஃபெக்டில் இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. இல்லை நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் கொடுக்கலாம். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஒரு நல்லா வதங்கிட்ட அப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எறா சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் கொஞ்சமாக தான் எறா சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நிறையா இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவே போதும். இதுவே நல்லா ஒன்று சேர வதங்கிட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூளும் காரத்தூள், நான் தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கிறேன். அது எல்லாமே ஒன்று சேர பெரட்டிட்டு உப்பும் போட்டு பெரட்டிக்கணும். நான் கல் உப்பு யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு அது பழகிடுச்சு. நீங்கள் சால்ட்டு போடுறதா இருந்தாலும் தாராளமாக சால்ட்டு போடலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இந்த இறா கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான். அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அந்த தண்ணி நல்லா சுண்டணும். அந்த தண்ணியே இல்லாத அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு வந்து பொடி மாஸ் வந்து நல்லா கிடைக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடிக்க வேண்டியதான். தண்ணியே இல்லை பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. நான் விட்ட எண்ணெய் மட்டும்தான் அது பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த இறாவை இந்த எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு நான் ஒரு 2 முட்டை நான் ஊற்றிக்கிறேன். அப்படியே அந்த இறாலாம் வந்து ஒதுக்கி விட்டுருங்க. அந்த பாத்திரம் மட்டும்தான் இருக்கணும். வீடியோவில் அவ்வளோவும் தெரியல.
அந்த நடுவில் மட்டும் முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு கிளறுங்க. உடனே கிளறுனிங்கன்னா இந்த முட்டை வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிடும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக பொடி மாஸ் மாரி வராது. கொஞ்ச நேரம் விட்டுட்டு நீங்கள் கிளறுனிங்கன்னா அந்த பொடி மாஸ் எஃபெக்டில் வந்துடும். ஒரு 2 முட்டையை போட்டு நம்ம கிளற வேண்டியதான், வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம பெப்பர் தூள் போட்டுட்டு பரிமாறிக்க வேண்டியதான். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்ல சைட் டிஷ், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே வாணலில் ரைஸ் போட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாரி கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம்.